அண்ணா வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
அண்ணா உங்கள் பேர்?
விஜயகுமார்ண்ணா.
விஜயகுமார். என்ன ஊருண்ணா?
சேலம் நிலவரப்பட்டிண்ணா.
சேலம்?
சேலம் நிலவாரப்பட்டி.
இளவாரப்பட்டி. ஓகே. இந்த சீட் என்ன பர்பஸ்க்கு வாங்குறீங்க?
கோழி பண்ணைக்கு ஏதாச்சும் வாங்கிட்டு போகிறோம்.
கோழி பண்ணைக்குங்களா? மேற்கூரைக்குங்களா, சைடு அடிக்கிறதுக்காண்ணா?
அண்ணா, மேற்கூரைக்கும் சைடு அடிக்கிறதுங்கண்ணா.
ரெண்டுக்குங்களா?
ரெண்டுங்கண்ணா.
என்ன நீள அகலண்ணா செட்டு போட்டிருக்கீங்க?
இன்னும் அது இன்னும் அளவு பார்க்கல. ரெடி பண்ணி பண்ணிட்டு இருக்கோம்.
அளவு பார்க்கல. ஓகே. வந்து மேலே தென்னங்கீத்து போட்டிருக்கீங்களா?
ம், ஆமாண்ணா.
அதுக்கு மேலே போகிறதுக்கு தான்.
ம், ஆமாண்ணா.
ஓகே. இந்த கடை இருக்கிறது எப்படின்னா தெரியும்?
ஃபேஸ்புக் மூலியமாக தானே பார்த்தோம் மாதிரி.
ஃபேஸ்புக்கில் பார்த்துட்டு தான் வந்தீங்க.
ம், ஆமாண்ணா.
ஓகேண்ணா. என்ன வெயிட்டு, எத்தனை கிலோ வாங்கியிருக்கீங்க?
10 கிலோ வாங்கியிருக்கேண்ணா.
10 கிலோ வாங்கியிருக்கீங்க. என்ன ரேட்லண்ணா வாங்கினீங்க?
120 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன்.
120 ரூபாய்க்கு வாங்கினீங்க. ஓகே. 10 கிலோ வாங்கியிருக்கீங்க.
ஆமாம்.
டேப்பும் வாங்கியிருக்கீங்களா?
ஆமாண்ணா.
நல்லா பர்பஸ், நல்லா சீட்டு நீட்டாக இருக்குங்களா?
ம், நீட்டாக இருக்குண்ணா, பிரச்சனை இல்லை, நல்லா இருக்கு.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் நம்பி வாங்கலாங்களா?
வாங்கலாண்ணா, கண்டிப்பாக வாங்கலாம்.
ஓகேண்ணா, நன்றிண்ணா.
Thanks.
Panel சீட்டு பற்றிய முழு விவரமும் உங்களுக்கு தெரியணும்னா Jaitamizha YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.